இ-பாஸ் நடைமுறையால் உதகைக்கு வரும் சுற்றுலா பயணிகளுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லை என்ற விழிப்புணர்வை மக்களுக்கு ஏற்படுத்த வேண்டும் என தமிழக அரசுக்கு உதகை ஹோட்டல் உரிமையாளர்கள் சங்க தலைவர் சவுந்தரபாண்டியன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். நீலகிரி மாவட்டத்திற்கு வரும் சுற்றுலா வாகனங்கள் இ-பாஸ் பெறும் நடைமுறை அமலுக்கு வந்துள்ளது. இதனால் உதகைக்கு சுற்றுலா பயணிகளின் வருகை கடந்த சில நாட்களாக கடுமையாக குறைந்து வருகிறது. மேலும் வெளி மாநிலங்களில் இருந்து வரும் சுற்றுலா வாகன உரிமையாளர்களுக்கு நீலகிரி மாவட்டத்தில் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள இ-பாஸ் முறை குறித்து தெரியாததால் அவர்கள் பல மணி நேரம் காத்திருந்து இ-பாஸ் பதிவு செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் நியூஸ் செவன் தமிழுக்கு பேட்டியளித்த உதகை ஹோட்டல் உரிமையாளர்கள் சங்க தலைவர் சவுந்தரபாண்டியன், வெளி மாநிலங்களில் இருந்து வரக்கூடிய சுற்றுலா வாகனங்களுக்கு மாநில எல்லை பகுதிகளில் இ-பாஸ் பதிவு செய்யும் நடவடிக்கையை அரசு ஏற்படுத்தி தர வேண்டும் என்றார். இ-பாஸ் நடைமுறையால் உதகைக்கு வரும் சுற்றுலா பயணிகளுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லை என்ற விழிப்புணர்வை மக்களுக்கு அரசு ஏற்படுத்த வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். அடுத்த மூன்று நாட்களில் நூற்று இருபத்தி ஆறாவது மலர் கண்காட்சி துவங்க உள்ளதால் சுற்றுலா பயணிகளின் வருகையை அதிகரிக்க தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார்.
எம்டியா இருக்கு. ஊட்டிக்கு வாங்க, எல்லாரும் சந்தோஷமா என்ஜாய் பண்ணுங்க.
சென்னை உயர்நீதிமன்றம் ஊட்டிக்கு வர்றவங்க எல்லாருமே இ பாஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு.
அதே போல நீங்க பாத்தீங்கன்னா கடந்த வாரம் வந்து மிக நல்ல கூட்டம், நல்ல கூட்டம்.
இன்னையிலிருந்து ஜூன் மாதம் அடுத்த மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் இ பாஸ் கட்டாயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எப்பவுமே ஒரு சீசன் எப்படி இருக்கும், அந்த சீசன் வந்து களை கட்டி இருக்கும் கடந்த வாரம். நீங்க டிவில எல்லாம் பாத்தீங்கன்னா கூட தெரியும், கடந்த வாரம் எல்லாருமே சொல்லுவாங்க.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஊட்டியை பொறுத்தவரை இன்னைக்கு காலியாக இருக்குது.
ஆனா இன்னைக்கு அதே டிவில
ஏன்னா இ பாஸ் அப்படின்னு சொன்னோடனே மக்களுக்கு ஒரு பதட்டம் வருது. இந்த கொரோனா காலகட்டத்தில் இ பாஸ்ன்றது ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலையாக இருந்தது. ஆனால் இன்னைக்கு இன்னைக்கு வந்து இ பாஸ்ன்றது எளிமையாக இருக்குது. இது மக்களுக்கு முதல்ல தெரியணும். இது பொறுத்த வரைக்கும் சென்னை உயர்நீதிமன்றம் தான் போட்டிருக்கு. சொல்லும் போது அவங்க சொன்னாங்க, இன்னைக்கு வந்து டேட்டாஸ் நமக்கு தேவை, அதனால தான் இந்த இ பாஸ் போடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இங்கே ஊட்டி கலெக்டர் அவங்க அருணா அவங்க பேசும்போது சொன்னாங்க, இது வெறும் ரிஜிஸ்ட்ரேஷன் மட்டும்தான், வேற எதுவுமே ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லை, அழகா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் எல்லாருமே வரலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இதெல்லாமே இன்னைக்கு நமக்கு தெரியுது. ஆனால் இது வந்து மக்களுக்கு போய் சேரல. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இ பாஸ் அப்படின்னோடனே யாருமே வரமாட்டுறாங்க. ஊட்டியை பொறுத்த வரைக்கும் இந்த ஹோட்டல் பிஸ்னஸ்ஸு, டூரிஸ்ட் பிஸ்னஸ்ஸு, மற்றபடி எல்லாமே சீசனை சார்ந்து தான் இருக்குது. ஒரு வருடம் ஃபுல்லாக எல்லாருமே இருப்போம். அந்த ஒரு அறுபது நாள் வியாபாரம் தான் வருடம் முழுவதும் அவங்களுக்கு சம்பாத்தியமாக இருக்கும். அந்த டூரிஸ்ட்டை நம்பி இருக்கக்கூடிய இந்த ஊட்டி இந்த வருடம் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மா மாறுதல் ஏற்பட்டிருக்கு. இதை வந்து அரசு வந்து முதல்ல ஒரு மக்களுக்கு விழிப்புணர்வு கொண்டு வரணும். இந்த இ பாஸ் வந்து டேட்டா என்ட்ரிக்காக தான் மட்டும் அப்படின்றத மிகவும் செய்ய வேண்டியது அரசின் கடமை. அதே போல் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நடுக்காணி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கேரளாலேருந்து வர்றவங்களுக்கு செக் போஸ்ட் வந்து ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருக்குது. கர்நாடகாலேருந்து வர்றவங்களுக்கு செக் போஸ்ட்டும் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருக்குது. அந்த இடத்துல வரும்போது அவங்களுக்கு வந்து புரியல. இப்போ தமிழ்நாட்டில் இருக்க கலெக்டர் பேசினது தமிழில் பேசியிருக்காங்க, கலெக்டர் பேசினது வந்து தமிழ்நாட்டில் இருக்க எல்லாருக்குமே தெரியுது. இன்றைக்கு கேரளாலேருந்து வர்றவங்களுக்கோ கர்நாடகாவிலேருந்து வர்றவங்களுக்கோ நார்த் இந்தியாவிலேருந்து வர்றவங்களுக்கோ இ பாஸ் முறை நிறைய பேருக்கு தெரியவே இல்லை. ஆனால் அவங்க செக் போஸ்ட் கிட்ட வந்ததுக்கப்புறம் இ பாஸ் இப்படி வேணும்னு அவங்க கேட்கும் போது உடனே இ பாஸ் போடணும்னு போடுறாங்க. காட்டுக்குள்ளே அந்த இடத்துல பார்த்தா நெட்வொர்க் கிடையாது. நெட்வொர்க் கிடையாதுன்னும் போது திருப்பி அவங்க ஒரு அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் போய் அங்கே போயிட்டு தான் இ பாஸ் போட வேண்டிய நிலை இருக்கு. அப்படின்னா அதுக்கு ஏதாவது ஒரு வசதி கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பண்ணி கொடுக்கணும். இ பாஸ் முறையை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு பாதிப்பா இருக்கு. இன்னைக்கு ஊட்டியை பொறுத்த வரைக்கும் இருபத்தஞ்சு பர்சன்ட் கூட வியாபாரம் இல்லை. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள்ல ஃப்ளவர் ஷோ வரப்போகுது. எப்பவுமே இந்நேரம் ரொம்ப பிஸியா இருக்கும். இன்னைக்கு காலியா இருக்கு. எல்லா வியாபாரிகளுமே இன்னைக்கு ஒரு அதல பாதாளத்துக்கு தள்ளப்பட்ட இருக்கக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு உருவாயிருக்கு. அதனால அரசின் கடமை நிச்சயமாக இ பாஸ் எளிமையா இருக்கு அப்படின்றத மக்கள்கிட்ட தெரியப்படுத்தணும். அதே போல சீசன் மிக அருமையா இருக்கு. நேத்தெல்லாம் நல்லா மழை பெஞ்சிருக்கு. சீசன் ரொம்ப நல்லா இருக்கு. எந்த ஒரு கெடுபிடியுமே இல்லை. எல்லாரும் நல்லா ஊட்டியை வாங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்க. ஊட்டி ரொம்ப எளிமையா இருக்கு, ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஊட்டிக்கு வாங்க, எல்லாரும் சந்தோஷமா என்ஜாய் பண்ணுங்க.